ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் ஈனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். اللهم اكفنا بحلالك وعن حرامك وعننا بولك من سواك. ربي أوزعني أن أشكر نعمتك الذي أنعمت علي وعلى والدي أن أعملا صالحا ترضاها وأصلح لي في ذريتي إني تبت إليك إني من المسلمين. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها شاء إنما شاءت مستقرا ومقاما. ربي ربي ارحمهما كما ربياني صغيرا. ربي ارحمهما كما ربيانا صغارا. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரிய தெரிந்தும் செய்த பாவங்களை அனைத்தும் மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அறியாமல் செய்த பாவங்களை நீ மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பகிரங்கமாக செய்த பாவங்களை மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வெளிப்படையாக செய்த பாவங்களை நீ மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மறைமுகமாக செய்த பாவங்களை மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றெடுத்த தாய் தந்தவர்களின் பாவங்களை மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை நீ மன்னித்தருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் இந்த ரமலான் மாதத்தில் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் நீ கபூல் செய்து கொள்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் தொழுவக்கூடிய பாக்கியத்தையும் கொடுறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் ஐவேளை ஜமாத்துடன் தொழுவக்கூடிய பாக்கியத்தை கொடுறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கும் உன் ரசூலுக்கும் அடிபணிந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கஷ்டம் கவலை துன்பம் ஆகிய எல்லா பலா முசீபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் நீ நீ அனைத்து விதமான தேவைகளையும் நீ பூர்த்தி செய்து வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ அதிக அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ மரண நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவோடு மரணிக்க வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டப்படுத்த கொடுத்து விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களு எங்களுக்கு நீ முத்தகீன்கள் சாலிகீன்கள் சுகதாக்கள் போன்ற நல்லடியார்கள் நல்ல மௌத்தை கொடுடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை நெருப்பால் நிரப்பி வேதனை செய்து விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரில் நீ பாம்பு பூச்சிகள் கொடிய வேதனையை விட்டு காப்பாற்றுடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கப கபரை சொர்க்க பூஞ்சோலியாக யா கேள்வி யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீர் மலக்குகள் கேள்வி கணக்குகள் விட்டு கடுமையான அந்த கேள்வி கணக்கிலே நாங்கள் கலங்காமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், முடியை விட மெலிதான அந்த சிராத்தி முஸ்தகின் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மக்கள் பரிதவிக்கும் அந்த மகிழ்ச்சி நாளிலே விவாக என்ற ஹம்துல் கொடியில் நிழலில் நிற்கக்கூடிய மகத்தான அந்த பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மக்கள் எல்லாம் தாகித்திருக்க அந்த நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருக்கரத்தால் ஹவுலுல் கௌசரில் தண்ணீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா நப்சி யா நப்சி என்று மக்கள் தவிக்கும் முன் அந்நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபாத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் நன்மைகளின் ஏடுகளை வலது கையில் நாங்கள் வாங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்று கொடிய நரகத்தில் எங்களை நுழைத்து விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு ஃபிர்தோஸ் என்னும் உயர்தனமான சொர்க்கத்தில் எங்களுக்கு நீ சேர்த்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ இந்த இல்முலே பர்க்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை ஈமானோடு மரணிக்க வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிக்மத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ சலாமத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஹமத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பரக்கத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுக்க கொடுக்க நினைச்சதை யாருனாலும் தடுக்க முடியாதுடா யா அல்லாஹ். நீ தடுத்ததை யாருனாலையும் கொடுக்க முடியாதுடா யா அல்லாஹ். அப்படிப்பட்டவன்டா நீடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்கள் எல்லாத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ இந்த நோன்புல அதிக அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இந்த நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நோன்புல நாங்கள் நரகவாசிகளுடைய நீ வந்து அப்படியே சொர்க்கவாசிகளாக மாற்றக்கூடிய பட்டியலை எங்களையும் நீ ஆக்கி அருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னை வணங்கி பயந்து தொழுகக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், தொழுகும் போது வேறு சிந்தனைகள் மாறாமல் உன்னை பயந்து அஞ்சி தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி மன்னிப்பை கொடுத்தாயோ அதே போன்று எங்களுக்கு எங்களை நீ மன்னித்தருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி நீ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பொருட்டால் நீண்ட ஆயுளை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் வீரத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் குழந்தை செல்வத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளவோ பேர் திருமணமாகாமல் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல ஜோடிகளை அமைத்து கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் அழகையும் நற்குணத்தையும் கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் தைரியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் உழைப்பை கொடுதா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் செல்வத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் பொறுமையை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் அறிவை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் தக்குவா என்னும் இறையச்சத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பயப்படாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்டா யா அல்லாஹ். உன்னுடைய பயத்தை எங்கள் உள்ளத்தில் கொடுறா யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்ல வா நல்ல வாழ்க்கையை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை அனைத்தையும் நீ தான் யா அல்லாஹ் பூர்த்தி செய்யக்கூடியவன், வேறு யாருமே கிடையாதுடா யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீ பூர்த்தி செய்து கொள்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ இல்முலே பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இல்முலே நீ எங்களுக்கு பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ காலத்திலே பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீடித்த காலமாக எங்களுடைய காலத்தை நீ ஆக்கி அருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உணவிலே நீ பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ரிஸ்கிலே நீ பத பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வில் நீ நிம்மதியை தருவாடா தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்டோம், கேட்ட கேட்க மறந்த துவாக்கள் அனைத்தையும் நீ கபூல் செய்து கொள்றாய் யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் இந்த துவாவை நீ கபூல் செய்து கொள்றாய் யா அல்லாஹ். இஃப்தார் நேரத்தின் பொருட்டால் இந்த துவாவை நீ கபூல் செய்து கொள்றாய் யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.